இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காத்தான்குடியில் வந்து பீச் ரோட்டில் இருக்கோம். நிறைய பேர் கொமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க மிஸ்டர் shawarmaவில் வைத்து அந்த முந்நூற்றி இருபது ரூபாயோட shawarma வந்து ட்ரை பண்ணி பாருங்கண்டு. நான் இப்போ வந்து பார்த்தேன் முந்நூற்றி முப்பது ரூபா. சரிதான், இப்போ போகிற விலைவாசிக்கு முந்நூற்றி முப்பது ரூபாக்குனா தப்பில்லை, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காத்தான்குடி பீச் ரோட்டில் நி நிஃபா ஜுவல்லரிக்கு பக்கத்து ரோட்டில் இருக்குது. ஒரு ஒரு இது ஒரு ஃபுல் ஸ்ட்ரீட் ஃபுட் கடை தான். ஒரு ஓட்டோவில் தான் வந்து shawarmaலாம் ரெடி பண்ணி விற்காங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்கேன்னு சொல்கிறேன், வாங்க. வந்து நம்மட அந்த முந்நூற்றி முப்பது ரூபாயோட shawarma, இது ஒரு shawarma unboxing video. Right, இதுதான் எல்லாருமே கொமெண்ட்ஸில் சொல்லியிருந்தவங்க. முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ சிக்கன் அந்த இந்த சாமான் எல்லாம் எவ்வளோ ஸ்டஃபிங்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. உண்மையாக இந்த மற்ற என்ன சொல்கிறேன், முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த ஸ்டஃபிங்ஸ் வந்து ஓகே, நல்ல தாராளமாக காணும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் டேஸ்ட்டும் செமையாக இருக்கு. முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஆற்றுலைக்கு. ம் ம் கட்டாயம் நீங்கள் ம் ஒரு நல்ல shawarma ட்ரை பண்ணுமெண்டா காத்தான்குடி பக்கம் வந்தீங்கன்னா பீச் ரோட்டில் இருக்கிற இந்த மிஸ்டர் shawarmaக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க.